ஒரு நிமிஷம் கொடுங்களேன் உங்க ஃபோனு. சிக்னல் மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன்.
இன்னும் ஒன்றும் வரவே இல்லை.
வந்துடுச்சா? ஆ, நல்லா தெரியுதா? ஹாய் மாமா.
இல்லை இல்லை, மழை தண்ணி ஊத்துற போது வந்துட்டு
மழை வருதா?
அதனால இப்போ காலையில் எந்திரிக்க தூங்க மாட்டாங்க.
ம்.
அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் வருது காலையில் காலையில்.
ஹாய் ராஜன் ப்ரோ, வாங்க, welcome. காலை வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஹாய், லைவ்ல இருக்க எல்லாருக்கும் காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் பேசுறது அவ்வளோக்கா கேட்காது, இங்க எல்லாம் சவுண்ட் ஏரியா, அதனால தான். ராஜன் ப்ரோ சாப்பிட்டீங்களா?
பதிமூணு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் அப்படியே உள்ளே வந்து ஒரு லைக் போடலாமே. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்கள்? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ப்ரோ. சிஸ்டரை காணும், வினி சிஸ்டரை காணும். பிஸியாக இருக்காங்களா? Thank you thank you. Like போட்டீங்க, ரொம்ப நன்றி. ப்ளீஸ் பார்த்துட்டே இருக்காங்க, பிஸியாக இருக்காங்க போல. சரி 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 சரி. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு ஆறு பேர் பார்த்துட்டே இருக்கீங்க. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம லைனுக்கு புதுசாக வரவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க ப்ளீஸ். சும்மாதான் sister. Okay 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 bro, okay bro. ரொம்ப நன்றி. நான் எதிர்பார்க்கவே இல்லை லைனுக்கு வருவீங்கன்னு. இங்கெல்லாம் வெறும் மழை ப்ரோ. இருந்தாலும் சரி கடையை திறந்து உக்காந்துருக்குறோம். ஏதாவது ஒன்று ஓடுமா ஓடுமா ஓடாதா அப்படின்ட்டு ஒரு இதில் உக்காந்துருக்கோம். அப்புறம் ப்ரோ ஒரு ஆறு பேர் லைனில் இருக்கீங்க. ப்ளீஸ் உள்ளே வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay okay bro, thank you thank you. கண்டிப்பாக. அப்பாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்ட்டு காலையிலே அம்மா ஃபோன் பண்ணாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதில். சரி என்ன பண்ணுறது? ஆமாம் ப்ரோ, அது உண்மைதான்.
Okay bro, thank you thank you. Please நாலு பேர் லைன்ல இருக்கீங்க, ஆனா உள்ள வந்து ஒரு கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்களே. பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ள வாங்க, பேசலாம், கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம ப்ளீஸ். வீட்டில் தனியாக இருக்கிறது கஷ்டமா இருக்கு ப்ரோ. அதனால தான் சரி நான் ஒரு கூடயே வந்துட்டேன். ஹாய் அண்ணா, வாங்க, welcome. காலை வணக்கம், எப்படி இருக்கீங்க அண்ணா? நான் நம்ம கடைக்கு வந்திருக்கேன் அவர் கூட.
அஞ்சு பர்சன்ட் கவர் இல்லை.
ம், ஒரு கவர் கூட இல்லையா அண்ணா?
அஞ்சு பர்சன்ட் கவர் இல்லை.
கடை ஓப்பன் பண்ணிட்டீங்களா? ப்ளீஸ் பேசுங்க, லைன்ல இருக்கிறீங்க, எதுவுமே பேசாதீங்க ராஜன் ப்ரோ.
வேணுமா?
ம், இந்தாங்க.
நான் கடைக்கு போயிட்டு வரலாம். கவர் ஒன்று வாங்கிட்டு வரேன். காலைல தேங்காய் பூ ஒன்று லோடு போட்டேன்.
ஹாய் அண்ணா, போயிட்டீங்களா? இங்கே மழை வந்துட்டு இருக்குது. உங்க சைட்லாம் எப்படி இருக்கு மழை? மழையா இல்லை என்ன கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன். ராஜன் ப்ரோ, நீங்களும் அமைதியா இருக்கீங்களே. என் லைன் அப்புறம் சுத்த ஆரம்பிச்சிடும் ப்ரோ, எதுவுமே பேச முடியாது.
மூணு ரெண்டு பேர் ஆனால் லைனில் இருக்கீங்களே, எதுவும் பேசாமல் எப்படி இருக்க மாட்டீங்களே? கமெண்ட் காட்டலையோ? ஓ, காலையில் போட ஆரம்பித்தாலே எனக்கு இந்த ஃபோன் இப்படி ஒரு ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்கு ப்ரோ. என்ன செய்யறதே புரியல. ப்ளீஸ் பார்த்துட்டு இருக்கவங்க ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்களேன், வருதா என்னன்னு மட்டும் பார்த்துக்கிறேன். இல்லைன்னா ரீஸ்டார்ட் பண்ணி தான் போடணும். ஹலோ, இருக்கிறீங்களா? ஆ, ஒருத்தவங்க இருக்கீங்க, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, வருதா என்னன்னு மட்டும் பார்த்துக்கிறேன். ஒரு ஹாயாவது போடுங்க. மழை வருதே, ஒன்றும் பண்ண முடியல இதை வச்சுக்கிட்டு. ஒரு நிமிஷம் நான் கட் பண்ணியே போடுறேன், ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க. என்னன்னு தெரியல, சுத்துதா என்னன்னு தெரியல.